பாஸ்கா காலத்தினுடைய 5வது வாரம் திங்கட்கிழமை. தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம், பலன் கொடுப்போம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
பயனற்ற பொருள்களை விட்டுவிட்டு கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 5 முதல் 18 முடிய. அந்நாள்களில் பிற இனத்தாரும் யூதரும் தம் தலைவர்களுடன் சேர்ந்து திருத்தூதரை இழிவுபடுத்தி கல்லால் எறிய திட்டமிட்டனர். இதை அவர்கள் அறிந்து லிக்கவோனியாவில் உள்ள நகரங்களான லிஸ்திராவுக்கும் தெருபைக்கும் அவற்றின் சுற்றுப்புறங்களுக்கும் தப்பிச் சென்றார்கள். அங்கெல்லாம் அவர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். லிஸ்திராவில் கால் வழங்காத ஒருவர் இருந்தார். பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த அவர் ஒருபோதும் நடந்ததில்லை. அவர் அமர்ந்து பவுல் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரிடம் நலம் பெறுவதற்கான நம்பிக்கை இருப்பதைக் கண்டு பவுல் அவரை உற்று பார்த்து உரத்த குரலில், நீர் எழுந்து காலூன்றி நேராக நில்லும் என்றார். அவர் துள்ளி எழுந்து நடக்கத் தொடங்கினார். பவுல் செய்ததை கூட்டத்தினர் கண்டு லிக்கவோனியா மொழியில், தெய்வங்கள் மனித உருவில் நம்மிடம் இறங்கி வந்திருக்கின்றன என்று குரல் எழுப்பி கூறினார். அவர்கள் பர்னபாவை சேயுசு என்றும் அங்கு பவுலே பேசியபடியால் அவரை எர்மசு என்றும் அழைத்தார்கள். நகருக்கு எதிரிலுள்ள சேயுசு கோவில் அர்ச்சகர் காளைகளையும் பூமாலைகளையும் கோவில் வாயிலுக்கு கொண்டு வந்து கூட்டத்தினருடன் சேர்ந்து பலியிட விரும்பினார். இதை கேள்வியுற்ற திருத்தூதர் பர்னபாவும் பவுலும் தங்கள் மேலுடைகளை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள் பாய்ந்து சென்று உரக்க கூறியது, மனிதர்களே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போன்ற மனிதர்கள்தாம். நீங்கள் இந்த பயனற்ற பொருள்களை விட்டுவிட்டு விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் உண்டாக்கிய வாழும் கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடந்த காலங்களில் அவர் அனைத்து மக்கள் இனங்களையும் அவரவர் வழிகளில் நடக்கும்படி விட்டிருந்தார். என்றாலும் அவர் தம்மை பற்றிய சான்று எதுவும் இல்லாதவாறு விட்டுவிடவில்லை. ஏனெனில் அவர் நன்மைகள் பல செய்கிறார்.
வானிலிருந்து உங்களுக்கு மழையை கொடுக்கிறார். வளமிக்க பருவ காலங்களை தருகிறார். நிறைவாக உணவளித்து உங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி பொங்க செய்கிறார். இவற்றை அவர்கள் சொன்ன பின்பு கூட்டத்தினர் தங்களுக்கு பலியிடுவதை ஒருவாறு தடுக்க முடிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு. திருப்பாடல் 115. எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே
மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே எங்களுக்கென்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரித்தாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்?
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 14, வார்த்தைகள் 21-26 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா, இஸ்காரியோத் யூதாஸ் அல்ல, மற்றவர், அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையுமே கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு.
கேட்ட இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை நாம் சிந்திக்கின்ற பொழுது மிக அற்புதமான ஒரு செயல்பாட்டை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆண்டவருடைய பெயராலேயே அற்புதம் நிகழ்ந்தது என்பது உண்மை. ஆனால் நிகழ்த்தியவரை பெரியவராய் ஆக்கி அவரை மிகவும் சிறப்பாக செயல்படுத்த இவரே கடவுளாக தெய்வமாக இருக்கின்றார் என்று மனிதர்கள் சொல்ல விழைகின்றார்கள். ஆனால் அதற்கு எந்த இடமும் அளிக்காமல் தன்னை தாழ்த்தி கொள்ள முற்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். பவுலடிகளாருடைய வாழ்வு ஒரு நல்ல அற்புதமான சாட்சியமாக இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் கடவுளினுடைய பெயராலேயே நான் செயல்படுகின்றேன், அவருடைக்கே எல்லா புகழும் என்பதை மிக தெளிவாக உணர்ந்திருந்ததனால் மக்கள் கூட்டம் தன்னை தெய்வமாக்க முற்பட்ட போது அதற்கு இடமளிக்காமல் தன்னை தாழ்த்தி கொள்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தானே அவரால் சொல்ல முடிந்தது, வாழ்வது நான் அல்ல, என்னிலே கிறிஸ்துவே வாழுகின்றார் என்று அவரால் கூற முடிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சிறிய அற்ப செயலுக்காக மனித கூட்டம் நம்மை புகழுகின்ற பொழுது பல நேரங்களிலே நாம் பெருமைப்படுகின்றோம். அந்த பெருமையை நமக்கே ஏற்றுக்கொள்ள விளைகின்றோம். அப்படி நாம் செய்ய விளைகின்ற பொழுது பல நேரத்திலே நாம் வீழ்ந்து போகின்றோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் செருக்குற்றவர்கள் சிதறடிக்கப்படுகின்றார்கள் என்பது உண்மை. ஆணவம் கொண்டோர் வாழ்வை இழந்து போகின்றார்கள் என்பது உண்மை. மாறாக தன்னை தாழ்த்துவோர் மிகவும் உயர்த்தப் பெறுகின்றார்கள் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. சிந்திப்போம், நம்மை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே தாழ்த்துவோம், ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். இனிய நாளாகட்டும் நண்பர்களே. ஆமென்.